நீங்கள் அடிக்கடி ட்ரெயினில் ட்ராவல் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக where is my train அப்ளிகேஷனை இன்ஸ்டால் பண்ணியிருப்பீங்க. இந்த அப்ளிகேஷன் எப்படி உருவானுச்சுன்னு தெரியுமா? நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க இதை கொஞ்சம் டெக்னிக்கலாக தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு டெக்னாலஜி பற்றி தெரியலனாலும் கண்டிப்பாக இது உங்களுக்கு புரியும். இந்த அப்ளிகேஷனை டெவலப் பண்ண ஒரு நேம் அகமது நிசாம். ஆக்சுவலி அவர் சென்னையில் உள்ள அண்ணா யூனிவர்சிட்டியில் படித்தவர் தான். அவருக்கு சடனாக ஒரு ஐடியா தோணுச்சு, நம்ம கேபை புக் பண்ணால் அதை ட்ராக் பண்ணுறதுக்கு அப்ளிகேஷன் இருக்கும்போது நம்ம ஏன் ட்ரெயினை ட்ராக் பண்ணுறதுக்கு ஒரு அப்ளிகேஷன் உருவாக்கக்கூடாதுன்னு. ஆனால் அந்த அப்ளிகேஷன் இன்டர்நெட்டை பேஸ் பண்ணியோ ஜிபிஎஸை பேஸ் பண்ணியோ ஒர்க் ஆகக்கூடாது, கம்ப்ளீட்டாக ஆஃப்லைனாக இருக்கணும். ஸோ அதுக்கான ரிசர்ச்சை ஸ்டார்ட் பண்ணுறாரு.
இந்த
காலத்து பட்டன் ஃபோன்ஸ் எந்த மொபைல் டவரில் கனெக்ட் ஆயிருக்குன்னு லொக்கேஷனோட காட்டும். ஸோ இதை வச்சு எதனா பண்ண முடியுமான்னு நிசாம் யோசிக்கிறாரு. மொபைல் டவரை பேஸ் பண்ணி லொக்கேஷன் கேப்சர் பண்ற ஒரு அப்ளிகேஷன் உருவாக்கி ஃப்ரெண்ட்ஸோட ஃபோனில் இன்ஸ்டால் பண்றாரு. அவங்களும் டெய்லியும் ட்ரெயினில் போயிட்டு வராங்க. சர்ப்ரைசிங்காக ட்ரெயின் ட்ராக் பக்கத்தில் நிறைய மொபைல் டவர்ஸ் இருந்ததுனால அதை வச்சு ட்ரெயினை ஈஸியாக அவங்களால ட்ராக் பண்ண முடிஞ்சிருக்கு. ஸோ இந்த லாஜிக்கை வச்சு அவர் ஒரு அப்ளிகேஷனை ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து டெவலப் பண்றாரு. அதுதான் இன்னைக்கு நம்ம யூஸ் பண்ற where is my train app. No promotion, no ads, just word of mouth மூலமா இன்னைக்கு அந்த application hundred million active user achieve பண்ணியிருக்கு. இன்னைக்கு ட்ரெயின்ல டிராவல் பண்ற எல்லாரோட மொபைலையும் இந்த அப்ளிகேஷன் இருக்கும். இது மட்டும் இல்லை, இந்த அப்ளிகேஷனை கூகுள் ஃபோர் ஹண்ட்ரட் க்ரோஸுக்கு அக்வயர் பண்ணியிருக்காங்க. செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குல்ல. இது மாதிரி யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த ஒரு வீடியோ ஷேர் பண்ணிட்டு போங்க.